வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சிங்கப்பூர் வர்றதுக்கு எல்லாருமே வந்து விருப்பப்படுறீங்க. அதில் வந்து சிங்கப்பூருக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து ரிலேட்டிவை வச்சு வருவாங்க, சில பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸை வச்சு வருவாங்க, சில பேர் ஏஜென்ட் மூலமாக வருவாங்க. ஏஜென்ட் மூலமாக வரும் வந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸை வச்சு வந்தாலும் சரி, ஸ்கில் அதாவது ஸ்கில் டெஸ்ட் அடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சம்பளமும், அதே வந்து பிசிஎம் பர்மிட்டு ஸ்கில் அடிக்காதவங்க நான் ஸ்கில்லில் வந்தீங்கனாலும் ஒரு சம்பளம் கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் அடித்து வந்தீங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டு வெள்ளிக்கு மேலே சம்பளம் கொடுப்பாங்க. பதினெட்டு வெள்ளிக்கு மேலே. அது நான் ஸ்கில்லில் வந்தீங்கன்னா பதினாறு வெள்ளி சம்பளம் கொடுப்பாங்க. இதுலேயே வந்து நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் தனியாக, ஷிப்யார்டு தனியாக, அப்புறம் வந்து ஃபேக்ட்ரி தனியாக, அப்படி ஒவ்வொரு இடத்துல வந்து ஒவ்வொரு செக்டராக பிரித்து வச்சுருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறீங்க, அதே மாதிரி படிச்சுட்டு வரீங்களா இல்லை படிக்காமல் வரீங்களா, ஸ்கில் அடித்ததுனால ஸ்கில் மூலமாக வரீங்களா, படிச்சிருந்தாலும் நீங்கள் திரும்ப வந்து வேறு கம்பெனி மாறணும்னா மாறிக்கலாம், ஏஜென்ட் மூலமாக மாறிக்கலாம். இப்போது வந்து இப்போ உள்ள ரூல்ஸுக்கு படி பார்த்திங்கன்னா ஏஜென்ட் இல்லாமல் நீங்கள் சிங்கப்பூர் வரவே முடியாது. அதே மாதிரி பணம் கட்டி தான் வரணுமே தவிர பணம் கட்டாமல் வர முடியாது. அப்படியே பணம் கட்டி நீங்கள் வந்து இப்போ பணம் கட்டாமல் வரணும்னு நினச்சிங்கனாலும் நிறையா அந்த வெப்சைட்லாம் இருக்குது. பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏசி ஜாப்பு, ஸ்டாப் சிட்டு, இது மாதிரிலாம் நிறையா ஆன்லைன் அப்போ அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் இது மாதிரி ப்ராசஸுக்கு அப்ளிகேஷன்லாம் இருக்குது. ஆனால் உங்களால் வந்து அதில் அப்ளை பண்ணி முடித்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உடனே கிடைக்கும்னு சொல்ல முடியாது, வெயிட்டிங் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ மினிமம் வந்து நீங்கள் ஸ்கில் அடித்து வந்து அப்படின்னா பதினெட்டு வெள்ளி ப்ளஸ்ஸு ஓவர் டைம் வந்து த்ரீ டாலரில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒன் பா சில கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேயும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது வந்து செக்டாரை பொறுத்து மாறும். அதாவது பில்டிங் வேலைக்கு வரீங்களா, இல்லை கார்டன் வேலைக்கு வரீங்களா, இல்லை வந்து ஃபேக்ட்ரி வேலைக்கு வரீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொரு சம்பளம் கொடுப்பாங்க. இது வந்து ஒவ்வொரு இதுக்கும் அதாவது மாறுபடும், ஒவ்வொரு இடத்துக்கும் மாறுபடும். இதுலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் பிசிஎம்மில் வந்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து பதினாறு வெள்ளி சம்பளம். ஓட்டி பார்த்தாலும் ஒரு மாதத்துக்கு வந்து எழுநூறு வெள்ளிக்கு மேலே எடுக்க முடியாது. அதாவது அது கார்டனை பொறுத்த வரையும். அதே நீங்கள் ஷிப்யார்டை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் சம்பளம் ஏற்றி கொடுப்பாங்க. அதே பிசிஎம் பர்மிட்டில் வந்து உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் இருக்கலாம், நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் இருக்கலாம், கார்டன் ஒர்க்கும் இருக்கலாம். ஒவ்வொரு மாதிரியும் ஒவ்வொரு வந்து விதவிதமான வந்து ஒர்க் இருக்கும். நீங்கள் வரணுன்னா ஃபஸ்ட்டு சிங்கப்பூர் என்ட்ராகணுன்னா ஒரு ஏஜெண்ட் உங்களை பார்க்க பார்த்து நீங்கள் பேசுகிறீங்கன்னா அவர் வந்து இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கிறாரா, இல்லை பண்ண போகிறாரா, இல்லை பணத்தை வாங்கிக்கிட்டு வெயிட் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லி பார்த்துக்குங்க. சிங்கப்பூர் வர்றதுக்கு முன்னாடி ஏஜென்ட்டை பார்த்து எனக்கு வந்து சிங்கப்பூர் போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர்கிட்ட நீங்கள் முதல்ல பணத்தை மொத்த பணத்தையும் கொடுத்துடாதீங்க. எல்லோரும் நிறையா பேர் அப்படி தான் ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சத்தை கொடுத்துப்புட்டு அப்புறம் வந்து அவருக்கு அப்ளை அவருக்கே தெரியாது அப்ளை ஆகுமா ஆகாதா என்னென்னு. அவர் இங்கே சிங்கப்பூர் ஏஜென்ட்கிட்ட கொடுத்துருப்பாரு. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பார்த்து தான் வந்து முடிவு பண்ணணும். அப்படிங்கும்போது பணத்தை முதல்ல கட்டிடாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். விசா ஐபி வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் பணத்தை கட்டணும். அதுக்கு முன்னாடி வந்து வெயிட் பண்ணி பாருங்கள் என்ன வருதா வரலையா அப்படின்னு. அப்போ ஐபி அப்ளை பண்ணால் மட்டும், ஐபி உங்களுக்கு கையில் வந்தால் மட்டும்தான் நீங்கள் ஃபுல் பேமெண்ட் கட்டணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எதுவும் பணத்தை கட்டிடாதீங்க. அதே மாதிரி அந்த ஐபிலேயே உங்களுக்கு சேலரி எங்கே, தங்குற இடம் எங்கே, வேலை என்ன வேலை அப்படின்லாம் கொடுத்துருவாங்க. சில பேர் வந்து இதில் ஒரு வேலையாக இருக்கும், இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு வேலையாக இருக்கும். அதனால் ஏஜென்ட்டை எந்த காரணத்தை கொண்டும் எந்த வேலையாக இருந்தாலும் நான் பார்ப்பேன்னு சொல்லிவிடாதீங்க. அதுக்காக எந்த வேலையில் கொண்டாந்து எந்த வேலையாக இருந்தாலும் கொண்டாந்து விட்டுட்டு நீங்கள் அப்புறம் கஷ்டப்படுற மாதிரியா இருக்கும். படிச்சுட்டு வந்தீங்கன்னா, படிச்சுட்டு அந்த மூலமாக வந்தீங்கன்னா மேக்ஸிமம் அது மாதிரி வெயிட் பண்ணி வாங்க. எஸ்பாஸாக இருக்கட்டும், ஒர்க் பர்மிட்டாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி. இல்லை எனக்கு நான் எந்த வேலையாக இருந்தாலும் பார்க்குறேன், நான் ஊரில் கஷ்டப்பட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னால் மட்டும் நான் எந்த வேலையாக இருந்தாலும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி சம்பளம் வந்து பதினெட்டு வெள்ளி, பதினாறு வெள்ளி இப்படி வந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து சம்பளம் ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரம், தொள்ளாயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் இது மாதிரி வரையும் சம்பளம் வந்து ஒரு பெர்மிட்டில் இப்போ எஸ்பாஸு பிசிஎம்மில் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். சிங்கப்பூர் டிப்ஸு எல்லாமே வந்து நம்ம இதாக இது மாதிரியும் வந்து தொடர்ந்து போடுவோம். நம்ம வீடியோ சேனல் நேம் வந்து பார்த்திங்கன்னா Kcitydonmuruganantha. யூடியூப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் நம்மள்ட்ட நேரடியாக கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறோம்.